போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், வீதி அபிவிருத்தி அதிகார சபை உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் இருநூற்று தொன்னூற்று ஒன்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் இறங்குதுறையில் மறுசீரமைப்பு வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளன. புங்குடுதீவு குறிகட்டுவான் இறங்குதுறை முழுமைப்படுத்தப்படுவதன் ஊடாக நெடுந்தீவு, நைனாத்தீவு, அனலைத்தீவு, எழுவைத்தீவு உள்ளிட்ட தீவுகளுக்கு மக்களால் இலகுவாக பயணிக்க முடியும். இதேவேளை நெடுந்தீவு பகுதி மக்களின் நீண்டகால பிரச்சினையாகவிருந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்தை அமைப்பதற்கான ஒப்பந்தமும் இன்று கைச்சாத்திடப்பட்டது.
මේ குறிகட்டுவாන් ජටිය කියලා කියන්නේ මම ටිකක්
குறிகட்டுவான் இறங்குதுறை பல வருடங்களாக தீவு பகுதிகளில் வாழும் மக்களுக்கு சேவையாற்றியுள்ளது. எவ்வாறான அபிவிருத்திகளை செய்வதற்கும் இணைப்பு மிகவும் முக்கியமானது. இணைப்பு இன்றி அபிவிருத்தி தொடர்பில் சிந்திக்க முடியாது. இறங்குதுறை தொடர்பில் கலந்துரையாடல் நடத்தி நான்கு மாதங்களில் வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். இதனை நிர்மாணிப்பதற்காக இருநூற்று தொன்னூற்றி ஒன்பது மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இறங்குதுறையில் ஒரே தடவையில் ஏழு படகுகள் பயணம் செய்யும் வகையில் அமைப்பதற்காக மேலும் எண்ணூறு மில்லியனை ஒதுக்க உள்ளோம். எதிர்வரும் வருடத்தின் இந்த காலப்பகுதியில் இந்த இரண்டு அபிவிருத்தி திட்டங்களையும் நிறைவு செய்ய முடியும் என நினைக்கின்றேன். இதனூடாக போக்குவரத்து பிரச்சினை தீர்க்கப்படும். யாழ்ப்பாணத்தில் உள்ள சில பழைய அரசியல்வாதிகள் அரசாங்கத்தை கொழும்பு அரசாங்கம் என்றே அழைக்கின்றனர். எமது அரசாங்கம் எமது நாட்டில் உள்ள தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்களை சமமாகவே கவனிக்கிறது. அனைத்து மக்களிடமும் ஒரு கோரிக்கையை விடுக்கின்றேன். இதுக்கு முன்னர் யுத்தத்துக்கு அச்சப்பட்ட தரப்பினர் இன்று சமாதானத்துக்கு அஞ்சுகின்றனர். இலங்கை வாழ் மக்களுக்காகவே நாம் பணியாற்றுகின்றோம். அதற்கு அச்சமடைந்த அரசியல் குழுக்கள் இங்கும் இருக்கிறது, தெற்கிலும் இருக்கிறது. அவர்கள் சமாதானத்துக்கு அஞ்சியுள்ளனர். எனவே குறிகட்டுவான் இறங்குதுறை என்பது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் தேசிய நல்லிணக்கத்துக்கான வேலைத்திட்டத்தின் மையப்புள்ளி என நினைக்கின்றேன்.
ජාතික සමගිය සඳහා අපේ වන වැඩසටහනේ එක.
இதேவேளை வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் துணைப்பொருளில் தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி அலுவலகம் இன்று மாலை திறந்து வைக்கப்பட்டது.
ඔබතුමාට මතකයි මේ ප්‍රදේශයේ තමිල් අරසු කච්චිවල මන්ත්‍රීතුමාලා, E P D P එකේ ඇමතිතුමාලා.
இங்குள்ள தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களும் E P D P அமைச்சர்களும் எவ்வாறு அமைச்சு பதவிகளையும் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளையும் வகித்தார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அவர்கள் எவ்வாறு மாகாண சபை முதலமைச்சர்களாக செயற்பட்டார்கள் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். அவர்கள் எத்தனை வாகனங்களை பயன்படுத்தினார்கள். ராஜபக்ச விக்ரமசிங்கர்கள் மாத்திரமல்ல, இங்குள்ள பெரும்பாலானோரும் அவ்வாறே செயற்பட்டனர். ராஜபக்சகளுக்கும் விக்ரமசிங்கர்களுக்கும் பிரேமதாசக்களுக்கும் இருந்த நோய் வடமாகாணத்தில் உள்ள பல அமைச்சர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இருந்தது. அந்த நோயை இன்று நாம் குணப்படுத்தியுள்ளோம். எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் வடமாகாணத்தில் உள்ள இராணுவ முகாம்களை அகற்றினோம்.
முப்பது நாற்பது வருடங்களாக மூடப்பட்டிருந்த வீதிகள் பாதுகாப்பு தரப்பினராலேயே திறக்கப்பட்டுள்ளன. சுயாதீன நீதிமன்ற கட்டமைப்பு ஒன்றை உருவாக்கியுள்ளோம். சாதாரண நீதிபதி ஒருவரே ரணில் விக்ரமசிங்கவுக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பித்தார். அவ்வாறின்றி பிரதம நீதியரசர் இல்லை. ரணில் நீதிமன்றத்துக்கு வெள்ளிக்கிழமையே செல்லவிருந்ததாக தகவல் பதிவானது. வெள்ளிக்கிழமை அவரது சில சட்டத்தரணிகள் சேர் இன்று செல்ல வேண்டாம், விளக்குமறியல் உத்தரவு பிறப்பித்தால் வார இறுதி நாட்களிலும் இருக்க வேண்டும் என அவரது சட்டத்தரணிகள் கூறியுள்ளனர். எனினும் அவர் வெள்ளிக்கிழமை சென்றார். கட்டாயமாக தனக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படாது என அவர் அறிந்தே வெள்ளிக்கிழமை நீதிமன்றத்துக்கு சென்றதாக சில சட்டத்தரணிகள் கூறினர். எனினும் முன்னாள் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை விளக்கமறியலில் வைப்பதற்கு எமது நாட்டின் நீதவான் நீதிமன்ற நீதிபதிக்கு முதுகெலும்பும் சக்தியும் இருந்தது. அவ்வாறானதொரு சுயாதீன நீதிமன்ற கட்டமைப்பு நாட்டில் உருவாக்கப்பட்டுள்ளது. எனவே எழுபதாம் ஆண்டுகளில் நடைபெற்ற பிரச்சனைகளுக்கும் எண்பது மற்றும் தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் நடைபெற்ற காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் கொலைகளுக்கும் இருபது வருடங்களுக்கும் மேலாக நீடித்த யுத்தம் தொடர்பிலும் விசாரணை நடத்தி நீதியை பெற்றுக் கொடுக்கும் தேசிய நீதிமன்ற கட்டமைப்பு ஒன்று எம்மிடம் இருக்கிறது என நாம் ஆழமாக நம்புகிறோம். ராஜபக்சக்கள், பிரேமதாசக்கள் மற்றும் ரணிலோடு இணைந்து அரசியல் செய்த வடமாகாணத்துக்கு மாத்திரம் தம்மை மட்டுப்படுத்திக் கொண்ட அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அபிவிருத்தி மற்றும் நல்லிணக்க வேலை திட்டங்களுக்கு அச்சமடைந்துள்ளனர்.
බය වෙලා තියෙනවා මොකද්ද? දේශීය මක්කල් ශක්ති ආණ්ඩුවේ සංවර්ධන සහ ජාතික සමගියේ වැඩපිළිවෙල.